அட பாவீங்களா, இது பாலிமர் நியூஸ் சேனலா இல்லை பாலிமர் மியூசிக் சேனலாடா? பாட்டெல்லாம் பாடி வச்சிருக்கீங்க.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
என்ன என்ன எழவி அது?
வெண்மதி வெண்மதியே நில்லு, நீ வானுக்க மேகத்துக்கா சொல்லு.
என்னடா இது? என்ன அசிங்கடா இது?
உறக்காத்த போல வராடா, ஹேய் சொடுக்கு போட்டு அழிக்க வராடா.
ஹலோ மக்களே, welcome to Anees talkies.
Mutton குஸ்காவா?
இந்த வீடியோவில் நம்ம வந்து Polimer news channel sorry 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 Polimer music சேனலை ட்ரோல் பண்ண போகிறோம்.
டேய், எனக்கு மர்டர் பண்றதெல்லாம் பவுடர் அடிக்கிற மாதிரி இன்னைக்கு எப்படி அடிக்கிறேன்னு பாரு.
ஒரு நிமிடம் இரண்டு நிமிடம் என பேச ஆரம்பித்தவர்கள் நாளடைவில் நட்பு அதிகமாகி குணசேகர் இல்லாத நேரங்களில் சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
அட பேதியில போவான் இல்ல நீ அதன் இப்படி இருக்கே நீ.
உண்மையா பாட்டு பாடுற மாதிரியே பாடுறாங்களே. இதே மாதிரி காஞ்சனா சாங்கும் ஒரு பாடியிருப்பாங்க, அந்த வீடியோவும் இருக்கும்னு நினைக்கிறேன். காஞ்சனா
கொடிய பண்ணின் கதைய முடிக்க, கொரவளைய தேடி கடிக்க, நாறு நாரா உடம்ப கிழிக்க, நடு தெருவில் செதற அடிக்க, என் சூற காத்த போல வராடா, ஹேய் சொடுக்கு போட்டு அழிக்க வராடா, ஆணும் பெண்ணும் கலந்து வராடா.
உண்மையான பாட்டோட இது நல்லா இருக்குங்க.
அவன் கிடக்குறான், இது நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா.
அண்ணா ரஞ்சித் அண்ணா வேற லெவல், நீ வேற லெவல். தைரியமா நியூஸ் சேனல்லே மியூசிக் உன்னோட மியூசிக் டேலண்ட்டை காமிக்கிற பாத்தியா, அங்க நிக்கிறேன் நான் நீ.
சார் வாய் மட்டும்தான் அவனது, வார்த்தையெல்லாம் என்னது?
இதே போல இன்னொரு மூணாவது வீடியோ ஒன்று இருக்கு, அதுவும் பாருங்க.
வெண்மதி வெண்மதியே நில்லு, நீ வானுக்க மேகத்துக்க சொல்லு, வானம்தான் உன்னுடைய இஷ்டம் என்றால் மேகத்துக்கில்லை ஒரு நஷ்டம். உன்னை இன்றோடு நான் மறப்பேனே, நான் மறப்பேனே என சசிகலா அணியினர் வெண்மதியை பார்த்து சோகத்தோடு பாடும் அளவுக்கு அந்த அணியில் இருந்து சசிகலாவின் அதிதீவிர ஆதரவாளர் வெண்மதி விலகியது ஏன்?
நீ வேறயா? நீ
வேறயா வேற ரூட்டியா நீ?
ஹோப் இந்த வீடியோ உங்களை சிரிக்க வச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்க வரைக்கும் ஸ்டே சேஃப், ஸ்டே டியூன். இப்போ வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாபாய், வணக்கம், வணக்கம், வணக்கம்.